திருச்சிற்றம்பலம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என்னானை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. வள்ளல் மலரடியே போற்றி. திரு அருட்பா புகழ் பரவுக, வள்ளல் புகழ் பரவுக. நாம் சென்ற பதிவிலே மின்சாரம் எப்படி உற்பத்தி செய்யப்படுகின்றது என்பது பார்த்தோம். மின் இயக்கியின் காந்த புலத்தில் நடுவே ஓர் மின்கடத்தும் பொருள் சுழலும் போது அந்த சுழலும் மின்கடத்தும் பொருளில் மின்சாரம் உருவாகின்றது. இதுதான் அடிப்படையான விஷயம் என்றும், இந்த மின்கடத்தும் பொருளை சுற்ற பல்வேறு சக்தியை உபயோகிக்கின்றோம் என்றும், நீர், வாயு, நெருப்பு, காற்று போன்ற சக்தியினால் மின்சாரத்தை நாம் பெறுகின்றோம். சரி, இந்த பெருமளவு இந்த சூரிய மின்சக்தியிலும் காற்று ஆலைகளிலும் பெருமளவு முதலீடு செய்வதாக நாம் சென்ற பதிவிலே நாம் பார்த்தோம். நமது துணை பிரதமரான ஸ்ரீ டத்தோ ஸ்ரீ இக் படிலா யூசுப் உயிர் உயிர் திரள்களை பற்றி உயிர்த்திரள் துகள்களை பற்றி கூறியதாக நாம் பார்த்தோம். உயிர்த்திரள் துகள்களை எரிசக்தியாக பயன்படுத்துவதன் மூலம் எழுநூறு கோடி வெள்ளியை சேமிக்க முடியுமா? பயோமாஸ் பேலட் எனப்படும் உயிர்த்திரள் துகள்களை தேசிய எரிசக்தி ஆதாரமாக பயன்படுத்துவதின் மூலம் வரும் ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுகளில் ஆண்டு வாக்கில் எழுநூறு கோடி வெள்ளி வரை சேமிக்க முடியும் என்று துணை பிரதமர் டத்தோ ஸ்ரீ இக் படிலா யூசுப் கூறினார். இயற்கை கழிவுகள் மூலம் உருவாக்கப்படும் உயிர்த்திரள் துகள்களை பயன்படுத்துவதன் வாயிலாக இறக்குமதி செய்யப்படும் நிலக்கரியை நாம் சார்ந்திருக்க வேண்டிய அவசியம் இருக்காது என்று தோட்டத்தொழில் மற்றும் மூலப்பொருள் அமைச்சருமான அவர் குறிப்பிட்டார். இது ஒரு சாத்தியக்கூறாக விளங்குகிறது. நாம் ஏராளமான துகள்களை உருவாக்க முடியும் என்பதோடு அதன் பசுமை எரிசக்தியாகவும் பயன்படுத்த இயலும். இதன் மூலம் நிலக்கரிக்கு வெளிநாடுகளை சார்ந்திருக்க வேண்டிய அவசியம் ஏற்படாது என இங்கு இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு தேசிய பயோமாஸ் மாநாட்டை தொடக்கி வைத்த பின்னர் செய்தியாளரிடம் தெரிவித்தார். இயற்கை கழிவுகளை பயன்படுத்தி எரிசக்தியை உருவாக்குவதற்கு போதுமான வளங்கள் நம்மிடம் உள்ளதா?
என்பதுதான் தற்போது விவாதிக்கப்படும் விவகாரம் ஆகும் என அவர் மேலும் குறிப்பிட்டார். இயற்கை கழிவுகளை பயன்படுத்தி எரிசக்தியை உருவாக்குவதற்கு போதுமான வளங்கள் நம்மிடம் உள்ளதா என்பதுதான் தற்போது விவாதிக்கப்படும் விவகாரமாகும் என அவர் மேலும் குறிப்பிட்டார். அவர் கூறியது உண்மையே. சரி, அப்போது இயற்கை கழிவுகளை பயன்படுத்தி எரிசக்தியாக உருவா உருவாக்குவதற்கு போதுமான வளங்கள் நம்மிடம் உள்ளதா? சரி, தற்போது வன வேளாண்மை திட்டத்தை அமைச்சு அமுல்படுத்தி வருகிறது. வன வேளாண்மை ஐந்து ஆண்டுகளில் வளரக்கூடிய மரங்களை நாங்கள் நடவு செய்கிறோம். அவ்வாறு நடப்படும் மூங்கில்களை மூங்கில் உள்ளிட்ட மரங்களை நிலக்கரி உற்பத்தி செய்வதற்கு பயன்படுத்துவோம் என்றார் அவர். சரி, இந்த நிகழ்வில் ரெண்டாயிரத்தி இருபது ரெண்டாயிரத்தி முப்பது தேசிய பயோமாஸ் செயல் திட்டமும் தொடங்கப்பட்டது. பயோமாஸ் துறைக்கு முக்கிய பங்கினை ஆற்றும் தோட்டத் தொழில், விவசாயம், கால்நடை வளர்ப்பு, வனம் மற்றும் மீன் பிடித்துறைகளை சேர்ந்த பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர். சரி, இந்த இயற்கை வளங்களை வன வேளாண்மை திட்டத்தை நாம் சரிவர செய்ய செய்யவில்லை. இந்த வனத்தில் உள்ள கா கா வனக்காடுகளில் உள்ள மரங்களை எல்லாம் நாம் வெட்டிவிட்டோம். நம்மாழ்வார் என்று சொல்லக்கூடிய ஒரு விவசாயி, ஒரு பேராசிரியர், ஒரு ஆராய்ச்சியாளர் நம் மலைகளில் உள்ள மழை பொழிவிக்கக்கூடிய உயரமான மரங்கள், மலைகளின் மேலே இருக்கக்கூடிய மரங்களை எல்லாம் ஒரு நூறு சதவீதம் இருக்குது என்றால், ஒரு குறிப்பிட்ட ஒரு பத்து வருட காலங்களிலே ஒரு நூறு சதவீத மரங்கள் இருக்கிறது என்றால், ஒரு பத்து வருட காலங்கள் அளவிலே ஒரு ஐம்பது சதவீதமான மரங்களை நாம் வெட்டிவிட்டோமா. இனிமே இங்கனம் மரம் வெட்டியதால் ஒரு நம்மாழ்வார் என்று சொல்லக்கூடிய ஒரு பேராசிரியர், விவசாய பேராசிரியருடைய ச சக ஒரு ஆராய்ச்சியாளர் சொன்னாராம், இனிமே உங்கள் நாட்டிற்கு மழை பெய்யாது, மழை வராது என்றாராம். ஏன் என்றால் உயரமான காடுகளில் உள்ள மர மலைகளின் மேலே உள்ள மரங்களை எல்லாம் நம்மவர்கள் வெட்டி விட்டார்கள். வெட்டி மேற்கொண்டு மரங்களை நட்டு இருக்க வேண்டும். மரங்களை மேற்கொண்டு நடவும் இல்லை, ஒன்றும் செய்யவும் இல்லை. சரி, இது போன்ற ஒரு நிலையில் நாம் பயணித்து கொண்டிருக்கின்றோம். நமது நாட்டில் உள்ள சாலை ஓரங்களில் உள்ள மரங்களை எல்லாம் நாம் வெட்டிவிட்டோம்.
ஐநூறு வருடம் ஆறுநூறு வருட கால மரங்களை எல்லாம், ஆயிரம் வருட கால மரங்களை எல்லாம் நாம் வெட்டிவிட்டோம். வெட்டிவிட்டு பெரிய பெரிய மரங்களை எல்லாம் நாம் வெட்டிவிட்டு நாம் சிறிய சிறிய மரங்களை எல்லாம் நட்டு வைத்துள்ளோம். அந்த மரங்களும் சரியான முறையில் நாம் பாதுகாக்கவில்லை, வளர்க்கவில்லை. இங்கனம் இப்படி ஒரு விஷயம் நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த உயிர் திரள்கள் மரங்களின் மூலமாகவே, தாவரங்களின் மூலமாகவே இருக்கின்றது. இயற்கை கழிவுகளை பயன்படுத்தி எரிசக்தியை உருவாக்குவதற்கு போதுமான வளங்கள் நம்மிடம் உள்ளதா என்பதுதான் தற்போது விவாதிக்கப்படும் விவகாரமாகும் என அவர் மேலும் குறிப்பிட்டார். தற்போது வன வேளாண்மை திட்டத்தை அமைச்சு அமல்படுத்தி வருகிறது. ஐந்து ஆண்டுகளில் வளரக்கூடிய மரங்களை நாம் நடவு செய் செய்கிறோம். அவ்வாறு நடப்படும் மூங்கில்களை மூங்கில் உள்ளிட்ட மரங்களை நிலக்கரி உற்பத்தி செய்வதற்கு பயன்படுத்துவோம் என்றார் அவர். சரி, இதில் ப கலந்து கொண்டவர்கள் தோட்டத் தொழில், விவசாயம், கால்நடை வளர்ப்பு, வனம் மற்றும் மீன்பிடி மீன்பிடிப்பு துறைகளைச் சேர்ந்த பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர். ரைட். மரங்களை நாம் வளர்க்கவில்லை. தற்பொழுது கால்நடைகளும் குறைந்து விட்டது. அப்பொழுதெல்லாம் ஒவ்வொருவருடைய வீட்டிலும் ஒரு குறைந்தது இரண்டு மாடுகள், ஒரு மாடுகள், மூன்று மாடுகள், நான்கு மாடுகள் இருக்கும். தற்போது கால்நடை கால்நடைகளுடைய எண்ணிக்கையும் குறைந்து விட்டது. இந்த கால்நடைகளின் மூலமாக கால்நடையின் சாணத்தை கொண்டு இந்த வாயுவை பயன்படுத்தி கேஸ் தயாரித்தார்கள், பயோகேஸ். எல்லோருடைய மாடு யார் வீட்டிலெல்லாம் வைத்துன்றார் வைத்திருக்கிறார்களோ அவர்கள் வீட்டிலெல்லாம் இந்த பயோகேஸ் இருக்கும், சாண எரிவாயு அடுப்பு. இது தற்பொழுது எல்லாம் இடிக்கப்பட்டு விட்டது. மாடு யார் யார் வைத்துள்ளார்களோ அவர்கள் வீட்டில் எல்லாம் இந்த சாண எரிவாயு அடுப்பு இருக்கும். சாணத்தை நொதித்தலின் மூலமாக வாயுவை ஏற்படுத்தி அந்த வாயுவின் மூலமாக சமையல் செய்வார்கள். அது இது தற்பொழுது எல்லா மாடு மாடுகள் வைத்துள்ள வீட்டில் வீட்டிலும் அந்த சாண அடுப்பு இருந்தது. அந்த அடுப்பை எல்லாம் தற்பொழுது இடித்து விட்டார்கள். கால்நடைகளும் இல்லை, இந்த சாண அடுப்புகளும் இடித்துவிட்டு வேறு கட்டடங்களை கட்டிவிட்டனர். வேறு என்ன செய்வது? கால்நடைகள் குறைந்து விட்டது, தேவையில்லாமல் இந்த அடுப்பு எதற்கு என்று அந்த அடுப்பையும் இடித்து விட்டார்கள். இங்கனம் உயிர்த்திரள்களின் மூலமாக நாம் எரிவாயுவை உற்பத்தி செய்ய முடியும். நம் வள்ளல் பெருமான் இந்த உயிர்த்திரள்களை பற்றி பேசியுள்ளார்.
உயிர்த்திரளை பற்றி கூறியுள்ளார். அது என்னவென்று நாம் அடுத்த பதிவிலே நாம் சிந்திப்போம், பேசுவோம். திருவருட்பா புகழ் பரவ பரவுக, வள்ளல் புகழ் பரவுக. எல்லாம் வல்ல அருட்பெருஞ்சோதி நாம் போற்றுவோம், புகழுவோம். திருச்சிற்றம்பலம். வள்ளல் மலரடியே போற்றி போற்றி.